ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட வெற்றிகள் நாடி வரும். வண்டி வாகனங்கள் ரீதியான முன்னேற்றங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களது எதிர்கால திட்டங்களை இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியாக இருக்கக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மாதத்திற்குள் திட்டமிடுவது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. முகம் தெரியாத பக்த கோடிகளிடத்திலே உங்களது தனிப்பட்ட கருத்துக்களை கூறுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. ஸ்ரீ குருப்யோ நமஹ.
சிவய நமய நம சிவம சிவய நவய நம சி நம சிவய.
வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. உலகத் தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் வழங்க போகிறதோ, எந்தெந்த விதத்திலே யார் யார்கள் எப்படி இந்த ஆண்டை திட்டமிட வேண்டும் என்பதற்கு நாம் கொடுக்கக்கூடிய இந்த பதிவு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த கருத்துக்களை நாம் சிந்திக்கிறோம். இந்த ஆய்வுகள் முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது தனிப்பட்ட ஜாதகம் என்பது பிரதானம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு, இருந்தாலும் இந்த ஆண்டை திட்டமிடுவதற்கு நிச்சயமாக இந்த கருத்துக்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே பஞ்சமஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது தந்தை வழி சொந்தங்கள் மூலம் அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே பூமி காரகன், பிதுர் காரகன், வித்யா காரகன், கலத்திர காரகன் என்ற கிரகங்கள் பாக்யஸ்தானத்தை கடந்து வருகின்றார்கள். பாக்யாதிபதி முயற்சி ஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது தன சப்தமஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தை கடந்து வருவதும், லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வருவதும் மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. மாணவ செல்வங்களுடைய கல்வி முன்னேற்றங்கள், குறிப்பாக எந்த வேலையை தேர்ந்தெடுப்பது என்று பலவிதமான வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். இந்த காலகட்டங்களில் வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகளில் இருக்கக்கூடிய பக்த கொடிகள் உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பதும், உங்களது எதிர்கால திட்டங்களை ஜனவரி பிப்ரவரி மாதத்திற்குள்ளாக திட்டமிடுவதும் பிரதானம் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். இளைஞர்களது வாழ்க்கையில் தன்னம்பிக்கை பெருகும். பூமி சம்பந்தப்பட்ட லாபங்கள் பெருகும். சகோதர சகோதரிகள் மூலம் சுப செய்திகள் நாடி வரும். மேல் படிப்பை தொடரக்கூடிய பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். சில மாணவ செல்வங்கள் பலவிதமான போட்டித் தேர்வுகள், பலவிதமான தேர்வுகளை சிந்தித்து ஒவ்வொரு தேர்விலும் நமக்கு வெற்றி கிடைக்குமா என்ற சிந்தனைகளோடு தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களது தொடர் முயற்சிகள் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. நீங்க கடந்த காலத்துல எத்தனை முறை அந்த தேர்வுக்காக முயற்சி செஞ்சாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. தொடர்ந்து நீங்க எக்ஸாம் எழுதிட்டே இருக்கீங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ், ஒரு சிஏ எக்ஸாமினேஷன், இதை போல எழுதுறவர்கள், நான் இது ஒன்றும் பல தேர்வுகள் எழுதிட்டோம் அப்படிங்கிறவங்க இந்த முறை நீங்கள் எப்படியாவது வெற்றியை பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்கு சில சூக்ஷ்மங்களை சொல்லி கொடுக்குறோம். உங்களது படிப்பு அறைக்குள்ள செல்போனை எடுத்துட்டு போகாதீங்க. இன்னைக்கு எந்தெந்த பாடத்தை படிக்கணும் அப்படின்னு ஒரு டைம் டேபிள் போடுங்க. அந்தந்த பாடங்களை முடிக்கிற வரைக்கும் செல்போனை தொடக்கூடாது அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இறையாற்றல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்கு, நிறைய எஃபிஷியன்சி எபிலிட்டி இருக்கு, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதுல ஒரு பெரிய விஷயம் இன்றைய கலியுகத்துல ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நல்ல படிப்பு, நல்ல உழைக்கக்கூடிய ஆற்றல், நல்ல திறமை இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான வேலை கிடைக்கல. ஆனால் போலியாக நடித்து கொண்டு அதை வந்து ஜால்ரா போடுறதும்பாங்க, காக்கா பிடிக்கிறது அப்படிம்பாங்க, சோப் போடுறதும்பாங்க. இந்த மாதிரி திறமை உள்ளவர்கள்லாம் இன்னைக்கு சர்வே பண்றாங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறோம். உங்களது டெவலப்மெண்ட்ஸை எப்படி இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட்ஸ் எப்படி கொண்டு வரணுங்கிறதுக்கெல்லாம் ஜாதகத்தை பார்த்து சில தீர்வுகளை சொல்லி கொடுக்குறோம். வித்யா காரகன் பாக்யஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது தனசப்தம ஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்துல கடந்து வர்றார். மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல தனசப்தம ஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தை கடந்து வருவதும் தசம லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வருவதும் ஒரு தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் பெறுவீர்கள். மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகள் எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும், நீங்கள் எந்த தகுதியை உடையவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல உங்களது குறிக்கோள் என்ன, உங்களது கோல் என்ன, எதை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும், இந்த ரெண்டு விஷயங்களை எல்லாம் நீங்க ஜனவரி பிப்ரவரிக்குள்ள பிளான் பண்ணிடுங்க. இந்த ஜனவரி பிப்ரவரிக்குள்ள நீங்க பிளான் பண்ணும் பொழுது அதன் பிறகு வரக்கூடிய பத்து மாதங்களை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை நீங்கள் பெறுவீர்கள். நீங்க பாதையே தேர்ந்தெடுக்காம நான் என்ன செய்யறது என்ன செய்யறது அப்படின்னா, இந்த மார்ச் மாசத்துக்கு பிறகு நீங்கள் செல்லக்கூடிய பாதையில் பலவிதமான மேடு பள்ளங்கள், கரடு முரடான பாதையை நீங்கள் கடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆகையினாலே நான் சொல்லக்கூடிய தேவ ரகசியம், மேஷ ராசி சார்ந்த மேஷ லக்னத்தை சார்ந்த பக்த கோடிகள் யார் யாரெல்லாம் இந்த பதிவை பார்க்கிறீர்களோ, உங்களது ஆண்டினுடைய சிந்தனை என்ன, நீங்கள் எந்த பாதையில் பயணிக்க வேண்டும், நீங்கள் எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்பதை இந்த ஜனவரி பிப்ரவரிக்குள்ள பிளான் பண்ணிடுவோம். ஒரே ஒரு ரகசியம், உங்களது குலதெய்வத்தை கொஞ்சம் பிரேயர் பண்ணுங்க. ஏதாவது ஒரு இறைவனை மனசுக்குள்ள தியானம் பண்ணுங்க. நீங்க மேஷ ராசியா இருந்தா முருகப்பெருமான மனசுக்குள்ள தியானம் பண்ணுங்க. இறை ஆற்றல் என்பது உங்களது வாழ்க்கை பாதையில ஒரு கைடா இருக்கும். இந்த இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது ரைட் சைடு, அதே போல குலதெய்வம் அப்படிங்கிறது லெஃப்ட் சைடு. இப்ப ஒரு நீங்க ஒரு கார்ல டிராவல் பண்றீங்க, அப்போ வந்து உங்க ஸ்டேரிங் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, நீங்க நேர் பாதையில போறீங்க. அப்ப நீங்க லெஃப்ட்ல திரும்பணுமா ரைட்ல திரும்பணுமா ஆட்டோமேட்டிக்கா உங்க ஸ்டேரிங் கண்ட்ரோல் உங்க கைக்கு வருது. அப்ப இந்த ரைட் சைட்ல ஒரு கண்ட்ரோல், லெஃப்ட் சைட்ல இருக்கிற கண்ட்ரோல், இவைகள் அப்படியே நீங்க கரெக்டா பாக்குறீங்க. ஆக்சிலேட்டர், கிளட்ச், பிரேக் எல்லாம் தனியா இயங்குறது. ஆனாலும் இந்த ஸ்டேரிங் கண்ட்ரோல் உங்களுக்கு கையில கரெக்டா எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களது பாதை பயணம் சரியாக இருக்கும். அதுல உங்க நீங்க வாழ்க்கை அப்படிங்கக்கூடிய ஸ்டேரிங்ல ரைட் சைடு, ரைட் ஹேண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் குலதெய்வம். லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் இஷ்ட தெய்வம். அந்த இஷ்ட தெய்வ குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தோடு உங்களது வாழ்க்கை பயணத்தை நீங்கள் சரியான பாதையில் அழைத்து சென்று வாழ்க்கையில் அபரிமிதமான வெற்றியை பெறுவதற்கு குருஜி சொல்லக்கூடிய சூக்ஷ்மங்கள் நிச்சயமாக அனுகூலத்தை கொடுக்கும். அதே சமயத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இந்த வயசுல கொஞ்சம் பெரியவர்கள் அவங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கு. அதுவும் ஒரு சீனியர் சிட்டிசனுக்கெல்லாம் இப்ப என்ன ஒரு டவுட்னா, ஏழரை சனி வருதே, நமக்கு என்ன தாக்கம் ஏற்படுமோ? ஒரே ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். முதல்ல பயப்படாதீங்க. சனி பகவான் ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு வர்றது அப்படிங்கிறது உண்மைதான். அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் ஏற்படும் என்பதும் உண்மைதான். ஆனால் உங்களுக்கு அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதற்கு சனி பகவானுடைய பர்யாய ஆய்வுகள் நிறைய இருக்கு. அந்த பர்யாய ஆய்வுகளை நம்ம ஸ்டடி பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க அதுக்கான ஒரு வழிமுறையை தேர்ந்தெடுத்தா போறோம். இந்த ஏழரை சனி பகவான் அப்படிங்கிறவர் ஒன்றும் எல்லாரையும் போட்டு அமுக்கிவிட மாட்டார். ஆனால் அதே சமயத்துல ஏழரை சனி பகவான் வருது அப்படிங்கிறது உண்மைதான். இந்த காலகட்டங்கள்ல நம்ம எப்படி ஒரு காஷியஸ் பாத், ஒரு எச்சரிக்கையான பாதையை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், அதற்கான வழிமுறைகளை நம்ம பின்பற்றும் பொழுது இறையாற்றல் நிச்சயமாக நமக்கு துணை இருக்கும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல மா முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இளைஞர்களுடைய வாழ்க்கையில அபரிமிதமான மாற்றங்கள், அபரிமிதமான ஏற்றங்களை கொடுக்க போறது. இருந்தாலும் திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கொஞ்சம் எதிர்நீச்சலை கடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதே சமயத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட ஜனனகால ஜாதகத்தை பார்த்து ஜனவரி பிப்ரவரிக்குள்ள தீர்மானம் தீர்மானிப்பது கூட அனுகூலத்தை கொடுக்கும். அதே சமயத்துல நீங்க ஏதாவது வெஹிக்கிள்ஸ் பிளானிங், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வண்டி வாகனங்களை மாற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அல்லது உங்க வண்டியை சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எதையுமே தாமதப்படுத்தாதீங்க. இந்த ஜனவரி பிப்ரவரிக்குள்ள உங்க வண்டி வாகனங்களை சீர் செய்ய வேண்டும் அப்படின்னாலும் ஃபுல் சர்வீஸ் பண்ணிடுங்க. ஏதாவது எக்ஸ்சேஞ்சை கொடுத்துட்டு புது வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஜனவரி பிப்ரவரியில பிளான் பண்ணிடுங்க. சிலர் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு கேட்டு போடணும், ஒரு கைப்பிடி மாடிப்படிக்கு வைக்கணும், இரும்பு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒன்று, ஒரு காட்டு வாங்கணும், ஒரு பீரோ வாங்கணும், அந்த மாதிரிலாம் ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா அதை ஜனவரி பிப்ரவரிக்குள்ள பிளான் பண்ணுங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கோச்சார ரீதியாக தசம லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வர்றார். அதனால இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த ஜனவரி பிப்ரவரிக்குள்ள திட்டமிடுங்க. வயதுல பெரியோர்கள் ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துங்க. குறிப்பா second half of the life health wise ரொம்ப ரொம்ப ஒரு கேர் எடுத்துக்குங்க. உங்களுக்கு உடம்புக்கு எது ஒத்துக்கும் எது ஒத்துக்காது. அதே போல வாக்குறுதிகள் கொடுக்கறத கொஞ்சம் யோசிச்சு கொடுங்க. யாரிடத்துல வாக்குறுதிகள் கொடுக்கணும். இன்னைக்கு குடும்பத்துல கூட ஏதாவது ஒண்ணு பேசிட்டீங்கன்னா உடனே நேத்திக்கு இப்படி சொன்னீங்களே அப்படின்னு கேட்பாங்க. அதே போல கணவன் மனைவி கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது கூட அனுகூலத்தை கொடுக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க.
குழந்தைகளுடைய முன்னேற்றங்கள் ரீதியான மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். இருந்தாலும் பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். போலி விளம்பரங்களை நம்ப வேண்டாம். முகம் தெரியாத நபர்களிடத்திலே உங்களது வீட்டு கருத்துக்களை, உங்களது சொந்த கருத்துக்களை, உங்களது தனிப்பட்ட ரகசியங்களை பரிமாறிக்கொள்ள வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகளை மனதில் கொண்டு பார்க்கும் பொழுது மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு நூத்தி அறுபத்தி மூன்று த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கக்கூடிய ஒரு கணித சூக்ஷ்மத்தை உங்களுக்கு கொடுக்கிறோம். ஆகையினால் மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை பெற முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, தேய்பிறை அஷ்டமியில் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடுவது, குறிப்பாக சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று அருகில் இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள்.